அம்மாபாத் அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே எம்டி எம் லைவ் டெலிகாஸ்ட் வழங்கும் நாளும் ஒரு நச்சிந்தனை இணை தொகுப்பின் இன்றைய நச்சிந்தனையாக நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்று சொன்னால் ஒரு மனிதன் அமல் இபாதை செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்ற தலைப்பின் கீழால் இன்றைய நச்சின் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் தாலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து மனிதனுக்கென பல சந்தர்ப்பங்களை உலகில் வழங்கியிருக்கின்றான் இந்த இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் தாலா சில ரமலானுடைய மாதம் அதே போன்று அஷுஹுருல் ஹர்ம் என்று சொல்லக்கூடிய நான்கு சிறப்பான மாதங்கள் அதே போல நாளை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால் தின் ஜும்மாவுடைய தினம் அரஃபாவுடைய தினம் இவ்வாறு தாலா மனிதனுக்கு பல சந்தர்ப்பங்களை உலகில் வழங்கியிருக்கின்றான் இவ்வாறு வழங்கியிருக்கக்கூடிய அல்லாஹு தாலா மனிதனுக்கு அளப்பரிய சந்தர்ப்பமாக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை வழங்கியிருக்கின்றன ஹயாத் உலகத்தினுடைய வாழ்க்கையை வந்து அல்லாஹு தாலா அளப்பரிய சந்தர்ப்பமாக மனிதனுக்கு வழங்கியிருக்கின்றார் இந்த மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா சூரா முழுக்கல இரண்டாவது வசனமாக சொல்லும் போது அல்லது ஹலக்கல் மௌத்தவள் ஹயாத்தல் எபுளுவோக்கும் ஐயுக்கும் ஹசனமலா மௌத்தையும் ஹயாத்தையும் நாங்கள் உங்களுக்கு படைத்திருக்கின்றோம் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி ஐயுக்கும் அஹ்சனு அமலா உங்கள் யார் சிறந்த அமலை செய்தவர்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி நாங்கள் படைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றார் ஏன்னு இதில் இதுல அல்லாஹூத்தாலா சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டி கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லாஹு தாலா இதுல ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார் என்ன விடயம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நாளை நாளில் என்னுடைய உங்களுடைய முஸ்லிம்களுடைய அனைவருடைய அமல்களையும் என்ன செய்வான் நாளைக்கு ஐம்பத்தி நாளில் நிறுத்து பார்ப்பான் நிறுத்தி அவனுடைய அமல்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் யாருடைய அமல்கள் நல்லதாக இருக்கின்றதோ அவர் சொர்க்கவாதியாக இருப்பார் யாருடைய அமல் கெட்டதாக அவருடைய அமல்கள் பா பாவம் செயல்கள் அதிகமாக இருக்கின்றதோ அவர் நரகவாதியாக ஆகிவிடுவார் எனவே அல்லாஹு தாலா அதிகமான அமல்கள் செய்தவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக அக்சர் அமலா ஹஹோ அமலா என்ற இடத்துக்கு பதிலாக அல்லாஹு தாலா சொல்ல வேண்டும் அக்சர் அமலான்னு சொல்லியிருக்க வேண்டும் இங்கு அல்லாஹு தாலா அஹ்சனு அமலா என்று சொல்லக்கூடிய வார்த்தை நல்ல அமல் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார் இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஃபதாபா இபுனு இமாம் சொல்லுகின்றார்கள் சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள் உண்மையில் ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு விளக்கம் அது என்னவென்று சொன்னால் ஏன் அல்லாஹு தாலா இங்கு அஹ்சனு அமலா என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரு அமல் செய்யும் போது இரண்டு விடயங்களை கவனிக்க வேண்டும் முதலாவதாக அஹ் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த அமல் அது இஹ்லாசுடையதாக அல்லாவுக்கு மாத்திரமுடையதாக இருக்க வேண்டும் இரண்டாவதாக அஸ்வபகு அந்த அமல் வந்து நபி அவர்கள் காட்டி தந்த சரியான வழிப்பிரகாரம் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் எனவே இங்கு அக்ல சகு அல்லாவுக்காக இருக்க வேண்டும் அஸ்வபகு அல்லாவுடைய தூதர் சல்லாஹலம் அவர்கள் எந்த வழிகாட்டலை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த வழிகாட்டலை வழிகாட்டலுடையதாக இருக்க வேண்டும் எனவே நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொழுகை நாங்கள் தொழுகின்றோம் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தொழுகை நாங்கள் அல்லாவுக்காக வேண்டி நாங்கள் தொழுகின்றோம் ஆனால் நாங்கள் நபி அவர்கள் காட்டி தராத வழி பிரகாரம் செய்கின்றோம் என்று சொன்னால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அதே போல நாங்கள் அல்லாவுடைய தூதர் அல்ல அல்லா வலைசல்லாம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றி தொழுகின்றோம் ஆனால் இந்த தொழுகை பிறருக்கு காட்டுவதற்காக வேண்டியோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் அல்லாவுக்காக வேண்டி தொழுகின்றோம் என்ற எண்ணம் இல்லாமல் தொழுவோம் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவே ஒரு ஐபாதத் ஒரு அமல் செய்யும் போது இந்த இரண்டு விடயங்களும் கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் முதலாவதாக அல்லாவுக்காக இருக்க வேண்டும் இரண்டாவதாக அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹலைஸ்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றியதாக இருக்க வேண்டும் எனவே நாங்கள் இந்த ஒரு எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி ஒரு அமலை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் கட்டாயமாக இந்த இரண்டு விடயங்களையும் பார்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் இலங்கை கொள்ள வேண்டும் எனவே வல்ல நாயன் நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும்